காரை சேனாதி அண்ணா அவர்கள் கட்டி வைத்த 10வது மலசலகூடம் அல்லது 17வது மலசலகூடம் இதுவாகும். 10 மலசலகூடம் 60இலிருந்து 70 வரையான இலக்கத்தை கொண்ட 10 மலசலகூடங்களை கட்டி தந்திருந்தார். அதில் 69வது மலசலகூடம் இதுவாகும். ஆகவே அந்த 10 மலசலகூடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த குறுகிய காலத்துக்குள் 60ஆம் இலக்கத்திலிருந்து 70ஆம் இலக்க மலசலகூடத்தை கட்டி கொடுத்த காரைச்சேனாதிக்கு மிக்க நன்றி. அம்பாறையில் இப்பொழுது இந்த மலசலகூடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மிக்க நன்றி அண்ணா. உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. நன்றி அண்ணா.
எனது பேர் அஸ்வினி. நான் திருமணம் முடித்து 7 வருடங்களாக toilet இல்லாமல் இருந்தேன். இவர் வந்து கூலி வேலை செய்வதால் எனக்கு toilet அமைப்பதற்கான வசதி இல்லாமையினால் toilet அமைக்கவில்லை, கட்டவில்லை. எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கின்றது. vannimainthan tiktok கூடாக லண்டனை சேர்ந்த காரை சேனாதிபதி என்பவரால் இந்த toilet அமைச்சு தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் அஸ்வினி. நான் திருமணம் முடித்து 7 வருடங்களாக toilet இல்லாமல் இருந்தேன். இவர் கூலி வேலை செய்கிறதால எனக்கு toilet அமைக்க வசதி இல்லை. எனக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றது. நான் toilet இல்லாமல் பக்கத்தில் தான் இவ்வளோ காலமாக toilet பாவிச்சு கொண்டிருந்தேன். vannimainthan tiktok கூடாக, யூடியூப் டிக்டாக் கூடாக, லண்டனை சேர்ந்த காரை சேனாதி அண்ணா ஊடாக இந்த toilet எங்களுக்கு பெற்று தந்தமைக்காக மிக்க நன்றியினை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் அஸ்வினி. நான் திருமணம் முடித்து 7 வருடங்களாக toilet இல்லாமல் இருந்தேன். இவர் கூலி வேலை செய்கிறதால எனக்கு toilet அமைக்க வசதி இல்லை. எனக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றது. நான் toilet இல்லாமல் பக்கத்தில் தான் இவ்வளோ காலமாக toilet பாவிச்சு கொண்டிருந்தேன். vannimainthan tiktok கூடாக, யூடியூப் டிக்டாக் கூடாக, லண்டனை சேர்ந்த காரை சேனாதி அண்ணா ஊடாக இந்த toilet எங்களுக்கு பெற்று தந்தமைக்காக மிக்க நன்றியினை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vannimainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.